வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து மே 15, 2025, வியாழக்கிழமை. எகெயின் மார்க்கெட் is up. காலையில் ஸ்டார்ட் பண்ணையில் நமது பங்குச்சந்தை வந்து மும்பை பங்குச்சந்தையும் சரி, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தேசிய பங்குச்சந்தையும் சரி, எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ்ல நெகட்டிவ் 0.5% வரைக்கும் போச்சு. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியானத்துக்கு மேலே வந்து இன்னும் ஆட்டோமேட்டிக்காக கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 1.6% up. Nifty 50 ஒரு 1.5, 1.6% up, around 390, 400 points up. Sensex 1200, 1300 points up. Small cap 0.75% up, mid cap 0.7% up. இது மாதிரி எல்லாமே பாசிட்டிவ்ல இருக்குது. What are the major reasons அப்படிங்கிறது தான். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரம்ப் வந்து தோஹா கத்தாரில் பேசையில் வந்து இன்னும் பிஸ்னஸ் லீடர்ஸ் மீட்டிங்கில் பேசையில் இந்தியா வந்து எங்களுக்கு வந்து நோ டரிஃப்ஸ் கொடுத்துருக்கு, இந்தியாவோட பார்கெயின் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. So and India is also keen, அதாவது குயிக்காகவே ஒரு 90 நாளைக்குள்ளேயே ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண போகிறாங்க. அமெரிக்கா கொடுத்த நாட்களுக்குள்ளே அந்த 90 டேஸ் பாஸ் வச்சுருந்தாங்க இல்லையா, அதுக்குள்ளேயே சைன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. Probably that could be a reason, major reason. Then second வந்து பார்த்தீங்கன்னா crude oil prices slightly it's down, that is again a boost for India. Foreign fund flows நல்லா இருக்குது. ஈவன் நேற்றைய தினம் வரைக்கும் பணம் நல்லா வந்திருக்கு. ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா anyway RBI rate cut hope already இருக்குது. ஸோ அந்த ஆர்பிஐ இன்னும் ரேட் கட்டும் ஃபியூச்சரில் வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. டீசென்ட் ஒரு corporate results, I won't say ரொம்ப எக்ஸாம்பிளரியாக இல்லை, பட் ஒரு மாடரேட், நெகட்டிவாகவும் இல்லை, ஒரு மாடரேட்டாக 6%, 8%, 9% இந்த ரேஞ்சில் வந்து profit after tax, EBITDA இது எல்லாமே இந்த ரேஞ்சில் இருக்குது அப்ராக்சிமேட்லி. இன்னொரு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா லிக்விடிட்டி பணம். ஏன்னா இப்போ இந்த இஷ்யூஸ் எல்லாம் ஓவர் ஆகும், எல்லாம் ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் ஓவர் ஆகும். Russia, Ukraine, India, Pakistan, US China trade war இது எல்லாமே ஸ்டாப் ஆகும். லிக்விடிட்டி அதிகமாக இருக்குது, எங்கேயோ பணம் போடுறதுன்னு தெரியாமல் மக்கள் தவிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கோல்டும் அடிபட ஆரம்பிச்சிருச்சு ரேட்டு. தென் ஃபாரின் ஃபண்டெல்லாம் நிறைய சுவிட்சர்லாந்துக்கு போச்சு பாதுகாப்புக்காக. ஸோ சுவிஸ் ஃப்ராங்க் வந்து நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. நீங்கள் இங்கே இப்போ பேங்க்கில் இன்னும் டெபாசிட் போட்டிங்கன்னா நீங்கள் பணம் கொடுக்கணும் அவங்க உங்கள் பணத்தை வச்சுருக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி negative interest rate. Fixed deposit இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் குறையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படிங்கிறது இந்த பணம் பூரா எங்கே வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தைக்கு தான் வரும். எங்கே கொஞ்சம் லிட்டில் பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்குதோ அதுக்கு தான் வரும். So these are all the various reasons. Having said that, overall நம்ம வந்து எப்போவுமே we are bullish on Indian market. Long டேர்மில் லாங் டேர்ம் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஸோ அப்படிங்கிறதுல வந்து உங்களுடைய முதலீடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. இடையில ஐயோ நான் வார் வரப்போகுது, யூஎஸ் சைனா இஷ்யூ வரப்போகுது, பெரிய ப்ராப்ளம் ஆக போகுது, உலகமே கவரப்போகுதுன்னு நினச்சவங்களாம் இப்போ போட்டை மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து we cannot time it again and again, that's what we say. நம்ம எக்ஸாக்டாக இப்போ நம்ம இங்கேயே வந்து வாடிக்கையாளர் சிலர் கூப்பிட்டு, ஐயோ அன்றைக்கி முன்னால் பணத்தை எடுத்துருக்கலாமே, இப்போ எடுத்துருக்கலாமே அப்படிம்பாங்க. நாங்கள் ஆல்வேஸ் அவங்கள வந்து இல்லை இல்லை நீங்கள் இருங்க, நம்ம அக்ரி பண்ண டயத்துக்கு இருங்க அப்படின்னு சொல்லி தான் இங்கேயும் வச்சோம் எல்லாரையுமே. ஆல்மோஸ்ட் எங்கள் இன்வெஸ்டர்ஸ் யாருமே பணங்களை வெளியில் எடுக்கலை. So they all should be happy now. So overall long term இன்வெஸ்ட்மெண்ட்ஸை keep continuing. நன்றி. மற்றொரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.